பிதா, சுதன், பரிசுத்த ஆவியின் பெயராலே ஆமீன். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக, உம் ஆன்மாவோடும் இருப்பாராக. திருப்பாடல்கள் புத்தகத்தில் இருந்து வாசகம், அதிகாரம் நூற்றி பதினெட்டு, இறை வார்த்தைகள் இருபத்தி நான்கில் இருந்து இருபத்தி ஆறு வரை. ஆண்டவர் தோற்றுவித்த வெற்றியின் நாள் இதுவே, இன்று அக்களிப்போம், அகமகிழ்வோம். ஆண்டவரே மீட்டருளும், ஆண்டவரே வெற்றி தாரும். ஆண்டவரின் பெயரால் வருபவர் ஆசி பெற்றவர். ஆண்டவரது இல்லத்தினின்று உங்களுக்கு ஆசி கூறுகிறோம். ஆண்டவரின் அருள்வாக்கு. இறைவா உமக்கு நன்றி. எங்கள் பரலோக தந்தையே, இயேசு கிறிஸ்துவே, தூயனல் ஆவியே, தந்தையே, இந்த அருமையான காலை பொழுதிற்காக உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறோம் அப்பா. ஆண்டவரே, புனித வாரத்தில் இருக்கக்கூடிய எங்களை உமது பரிசுத்த இரத்தத்தினாலும் உமது வார்த்தையினாலும் எங்களை தூய்மைப்படுத்திடுவீராக. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, அனுதினமும் அதிகாலையிலே எழுந்து உம்மை தரிசிக்க காத்திருக்கக்கூடிய எங்கள் மீது மனம் இறங்குவீராக. ஏனென்றால் நீர் எங்களை பார்க்கும் பொழுது, நாங்களும் உங்களை பார்க்கும் பொழுது தகப்பனே, எங்களுக்குள் ஒரு மகிழ்ச்சியும் சந்தோஷம் வருகின்றது. அதிகாலையிலே உமது வார்த்தையை கேட்டும், அந்த வார்த்தையை சொந்தமாக்கி கொண்டும், அந்த வார்த்தையின் வழியாக ஜெபிக்கக்கூடிய நேரத்திலே, முழு மனதோடு உம்மை நோக்கி மன்றாடக்கூடிய வேளையிலே, உமது கட்டளைகளை கடைபிடித்தும் அதன்படி ஜெபிக்கக்கூடிய நேரத்திலே ஆண்டவரே, நாங்கள் வலு பெற்ற பிள்ளைகளாக மாறுகின்றோம். வலுவற்றவர்களாக இருக்கக்கூடிய நாங்கள் ஆற்றல் மிகுந்த பிள்ளைகளாக மாறுகின்றோம். ஆண்டவரே, வெற்றியின் மகிழ்ச்சி குரல் ஒவ்வொரு நாளும் எங்களுடைய செவியிலே ஒலிப்பதை எங்களால் பார்க்க முடிகின்றது. ஏனென்றால் நீரே எங்களுடைய வாழ்க்கையில் வெற்றி வீரராக இருக்கிறீரே சுவாமி. அதற்காக உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறோம் அப்பா. எங்களுடைய தாய் தந்தையின் வழியாக இந்த உலகத்தை எங்களுக்கு காண்பித்து இந்த உலகத்தில் நாங்கள் வாழ்ந்திருக்க வேண்டும் என்கின்ற எண்ணம் கொண்டும் எங்களை அணு தினமும் அரவணைத்து உமது கரங்களினால் எங்களை பொழிந்து எங்களை ஒவ்வொரு நாளும் தகப்பனே அபிஷேகம் செய்து, அபிஷேகம் என்கின்ற எண்ணெயினால் எங்களை ஒவ்வொரு நாளும் வார்த்து தூய்மைப்படுத்தி எங்களை சுற்றிலும் வான தூதர்களை அனுப்பி பாதுகாப்பதற்காக உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறேன் அப்பா. யார் யாரெல்லாம் அதிகாலையிலே எழுந்து உம்மை கண்டுகொள்கிறார்களோ அவர்கள் எல்லோருமே பேறு பெற்ற பிள்ளைகளாக இருக்கிறார்கள். ஏனென்றால் அதிகாலையிலே உம்மை தேடக்கூடிய பிள்ளைகள் எல்லோருமே ஆசீர்வதிக்கப்பட்டவர்கள் என்பதை நாங்கள் அறிந்திருக்கின்றோம். ஆண்டவரே, வியப்பானவற்றை நாங்கள் பார்ப்பதற்காக எங்களுடைய கண்களிலே வியப்பை நீர் கொடுத்திருக்கின்றீர். ஆண்டவரே, நீர் தோற்றுவித்த இந்த வெற்றியின் நாளன்றும் என் ஆண்டவரோடு இணைந்து நாங்கள் ஒவ்வொரு நாளும் தந்தை கடவுளை ஆராதிக்கக்கூடிய பலத்தையும் வல்லமையும் கொடுத்து இருக்கின்றீரே, அதற்காக உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம் சுவாமி. தகப்பனே, நீரே எங்களை மீட்டருள்வீராக, எங்களுக்கு வெற்றி தருவீராக. சாத்தானுடைய தலையை சிலுவையை கொண்டு நீர் நசுக்கியதை போல நாங்களும் ஒவ்வொரு நாளும் எங்களுக்குள் இருக்கக்கூடிய தீய இச்சைகளையும் சாத்தானுடைய வல்லமைகளையும் சாத்தானுடைய தீய எண்ணங்களையும் நாங்கள் அபத்தமாக்கி போட தீயில் இட்டு சுட்டெரிப்பதை போல சுட்டெரிக்க ஆண்டவரே அந்த தீமைகளினுடைய தலையை நசுக்கக்கூடிய வல்லமையும் பலத்தையும் கொடுப்பீராக. நாங்கள் அனைவரும் பாவிகள், நாங்கள் அனைவரும் பாவம் செய்து நீர் கொடுத்த அருளையும் மேன்மையும் இழந்து போய் இருக்கின்றோம். நீர் கொடுத்த பலத்தை இழந்து போய் இருக்கின்றோம். இந்த நேரத்திலே தகப்பனே உம்மை ஆராதித்து வணங்கி உமது கரத்தில் இருந்து பாவ மன்னிப்பு நிச்சயத்தை பெற்றுக்கொண்டு பாவத்தில் வீழ்ந்து விடாதபடி எழுந்து நடக்கக்கூடிய அந்த வல்லமையும் பலத்தையும் பெற்றுக்கொள்ள உம்மை தேடி வந்திருக்கக்கூடிய எங்கள் மீது மனம் இறங்குவீராக. எங்கள் ஒவ்வொருவரையும் பலப்படுத்திடுவீராக, பலவீனங்களை எடுத்து மாற்றிடுவீராக. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, இந்த நாள் முழுவதும் நாங்கள் திருவிழா கூட்டத்தில் ஆண்டவரே கம்பீரத்தோடும் வெற்றி முழக்கத்தோடும் ஆண்டவரே நல்ல ஒரு பாடலோடும் துதியோடும் துதிப்பதை போல உம்மை ஆராதிக்கக்கூடிய பலத்தை எங்களுக்கு கொடுப்பீராக. ஆண்டவரே, பாவத்தின் நிமித்தம் எங்களை சுற்றிலும் சாத்தான் தேனீக்களை போல சூழ்ந்து இருப்பதை பார்க்க முடிகின்றது. ஆண்டவரே, எங்களை சுற்றி இருக்கக்கூடிய சாத்தானுடைய செயல்கள் முழுவதும் அழிக்கப்படும்படியாகவும் சாத்தானுடைய கட்டுகள் முழுவதும் முறிக்கப்பட வேண்டுமாயும் சாத்தானுடைய தீய செயல்கள் அனைத்தையும் ஆண்டவரே இந்த நாளிலே அகற்றி என் ஆண்டவருக்கு ஏற்ற ஒரு வாழ்க்கை வாழ உமது பரிசுத்த இரத்தத்தினால் எங்களை கழுவ வேண்டுமாயும் உம்மை நோக்கி செபிக்கிறோம் அப்பா. ஆண்டவரே, உமது இல்லத்தில் தங்கி இருந்து நாங்கள் ஆசி பெற்ற பிள்ளைகளாய் மாற வேண்டுமாயும் உம்மை நோக்கி செபிக்கிறோம் அப்பா. ஆண்டவரே, திருப்பாடல்கள் நூற்றி பதினெட்டாவது அதிகாரம் எட்டாவது இறை வார்த்தையில் சொல்லப்பட்டு இருக்கின்றது, மனிதர் மீது நம்பிக்கை வைப்பதை விட ஆண்டவரிடம் தஞ்சம் புகுவதே நலம் என்று. ஆம் தகப்பனே, உம் மீது நம்பிக்கை வைத்து என் ஆண்டவர் மீது விசுவாசம் கொண்டு ஒவ்வொரு நாளும் என் ஆண்டவர் கொடுக்கக்கூடிய வார்த்தைகளை கேட்டு நெருக்கடியான வேளையிலும் ஆண்டவரை தேடக்கூடிய பிள்ளைகளாய் மாறவும், யார் யாரெல்லாம் எனக்கு துணை செய்ய என் ஆண்டவர் இருக்கின்றார், மனிதர்கள் எனக்கு எதிராக என்ன செய்ய முடியும், நான் புறக்கணிக்கப்பட்டு இருக்கின்றேன், புறக்கணிக்கப்பட்ட கல்லாக இருக்கின்றேன், ஆனாலும் என் ஆண்டவர் என்னை ஒரு மூல கல்லாக மாற்றுவார் என்கின்ற எண்ணத்தோடு இருக்கக்கூடிய பிள்ளைகளை ஒப்புக் கொடுக்கின்றேன். உமது பரிசுத்த ரத்தம் ஒவ்வொரு பிள்ளைகள் மீது ஊற்றப்படுவதாக. என் ஆண்டவருடைய பரிசுத்த ரத்தத்தினால் ஒவ்வொருவரும் கழுவப்பட்டு இந்த நாளிலே தூய்மை அடைந்து தூய உள்ளத்தோடு என் ஆண்டவரை தரிசிப்பார்களாக.
ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, இந்த அருமையான நாளிலும் கூட தகப்பனே, என்னோடு இணைந்து அதிகாலையிலே ஜெபிக்கக்கூடிய ஒவ்வொரு தாய்மார்களையும் தந்தைமார்களையும் ஒப்புக் கொடுக்கின்றேன். அன்பு சகோதர சகோதரிகளை ஒப்புக் கொடுக்கின்றேன். வயது முதிர்ந்தவர்களை ஒப்புக் கொடுக்கின்றேன். சிறுவர்களையும் சிறு சிறுமிகளையும் ஒப்புக் கொடுக்கின்றேன். இளைஞர்களையும் இளம் பெண்களையும் ஒப்புக் கொடுக்கின்றேன். போராட்டத்தோடு படுக்கையில் இருக்கக்கூடிய பிள்ளைகளை ஒப்புக் கொடுக்கின்றேன். மனம் சோர்ந்து போய் வாழ்ந்து கொண்டு இருக்கக்கூடிய பிள்ளைகளை ஒப்புக் கொடுக்கின்றேன். நான் எப்படி வாழ முடியும், நான் நோய்வாய்ப்பட்டு இருக்கிறேனே என்கின்ற எண்ணத்தோடு இருக்கிறவர்களை ஒப்புக் கொடுக்கின்றேன். ஒவ்வொருவர் மீதும் தேவையில்லாத கால் புணர்ச்சியோடு இருக்கக்கூடிய பிள்ளைகளை ஒப்புக் கொடுக்கின்றேன். ஆண்டவரே, உமது வலது கை எங்களை பலப்படுத்தும் என்பதை அறிந்திருக்கக்கூடிய நாங்கள் இந்த நேரத்திலே உமது அரவணைப்பை தேடி வந்திருக்கின்றோம். பிள்ளைகளுடைய பாவங்களை மன்னித்தும், நோயிலிருந்து விடுதலை கொடுத்தும், உடல் உள்ள சுகத்தை கொடுத்தும், முழு உள்ளத்தோடும் முழு ஆத்துமாவோடும் என் ஆண்டவரை தேடக்கூடியவர்களாக மாறுவார்கள் ஆக. வெட்கத்தோடு இருக்கக்கூடிய பிள்ளைகள் வெட்கம் அடைந்த இடத்திலே இந்த நாளிலே தலை நிமிர்ந்து நடக்கக்கூடிய பலத்தையும் வல்லமையும் கொடுப்பீராக. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, மனத்திலே கவலையோடு இருக்கக்கூடிய பிள்ளைகளை ஒப்புக் கொடுக்கின்றேன். மனம் உடைந்து போய் இருந்திருப்பவர்களை ஒப்புக் கொடுக்கின்றேன். உள்ளம் உடைந்து போய் சோர்ந்து போய் இருக்கிறவர்களை ஒப்புக் கொடுக்கின்றேன். நீதிமொழிகள் பனிரெண்டு இருபத்தி ஐந்தில் சொன்னதுபடி மன கவலை மனிதனின் இதயத்தை வாட்டும், இன் சொல் அவர்களை மகிழ்விக்கும் என்கின்ற வார்த்தையின்படி ஆண்டவரே, எங்களுடைய மன கவலைகள் மாறவும் இன் சொல்லோடு வாழக்கூடிய பாக்கியத்தையும் வல்லமையும் தர வேண்டுமாய் உம்மை நோக்கி செபிக்கிறேன் அப்பா. ஏனென்றால் நாங்கள் சோர்ந்து போகக்கூடிய வேளையிலே, மன கவலையோடு இருக்கக்கூடிய வேளையிலே உம்மை தேட முடியாத தகப்பனே, இந்த நேரத்திலே எங்களுக்குள் மகிழ்ச்சியும் சந்தோஷத்தையும் கொடுப்பீராக. தேடி வந்திருக்கக்கூடிய பிள்ளைகள் நல்லவர்களாக வாழ்வார்களாக. ஏனென்றால் பொல்லார்கள் உமது திரு சமூகத்தில் கடந்து வர முடியாது, பொல்லாப்பு செய்கிறவர்கள் வாழ்ந்திருக்க முடியாது என்பதையும் உணர்கிறோம் சுவாமி. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை இந்த அருமையான நாளிலும் கூட நோய்வாய்ப்பட்டு மருத்துவமனையில் சிகிச்சை பெற்றுக் கொண்டு இருக்கிறவர்களை ஒப்புக் கொடுக்கின்றேன். ஆண்டவரே, மருத்துவமனைக்கு போக வழி இல்லாமல் இருக்கிறவர்களை ஒப்புக் கொடுக்கின்றேன். படுத்த படுக்கையாய் இருக்கிறவர்களை ஒப்புக் கொடுக்கின்றேன். ஆண்டவரே, இந்த நாளிலே இறக்கும் தருணத்தில் இருக்கக்கூடிய பிள்ளைகளை ஒப்புக் கொடுக்கின்றேன். மருத்துவராய் கைவிடப்பட்ட நிலைமையில் இருக்கக்கூடிய பிள்ளைகளை ஒப்புக் கொடுக்கின்றேன். ஒவ்வொருவரையும் தொடுவீராக. ஒவ்வொருவரையும் தொட்டு குணமாக்கி அற்புதங்களையும் அடையாளங்களையும் செய்திட வேண்டுமாய் உம்மை நோக்கி செபிக்கிறேன் அப்பா. இந்த நேரத்திலே தகப்பனே, சதி திட்டம் தீட்டக்கூடிய பிள்ளைகளை உமது கரத்தில் ஒப்புக் கொடுக்கின்றேன். அவர்களுடைய சதி திட்டங்கள் அனைத்தையும் அபத்தமாக்கிட வேண்டுமாய் உம்மை நோக்கி மன்றாடுகிறேன் சுவாமி. இந்த நாளிலே இந்த நேரத்திலே நீர் எங்களுடைய ஜெபத்தை கேட்டிருப்பதற்காக உமக்கு நன்றி. ஜெபத்தை கேட்டு உத்திரிக்க ஸ்தலத்தில் இருக்கக்கூடிய அநேக ஆத்துமாக்களை ஆண்டவரே மோட்ச பாக்கியத்திற்குள் கொண்டு சேர்த்திருப்பதற்காக உமக்கு ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். மீட்பரும் இரட்சகருமான இயேசுவின் திருக்கரத்தில் ஒப்பு கொடுத்து எங்கள் தாய் கன்னி மரியாள் வழியாக ஜெபிக்கின்றோம் அன்பு தந்தையே, ஆமேன். பரலோகத்தில் இருக்கிற எங்கள் பிதாவே, உம்முடைய நாமம் அர்ச்சிக்கப்படுவதாக. உமது ராஜ்யம் வருக. உமது சித்தம் பரலோகத்தில் செய்யப்படுவது போல பூலோகத்திலும் செய்யப்படுவதாக. எங்கள் அனுதின உணவை எங்களுக்கு இன்று அளித்தருளும். எங்களுக்கு தீமை செய்கிறவர்களை நாங்கள் பொறுப்பது போல எங்கள் பாவங்களை பொறுத்தருளும். எங்களை சோதனை விழவிடாதையும் தீமையில் இருந்து எங்களை ரட்சித்தருளும். ஆமீன். அம்மா தாயே, ஆரோக்கிய மாதாவே, வேளாங்கண்ணி அன்னையே, அமலோற்ப தாயே, பூண்டி மாதாவே, அனுதினமும் எங்களுக்காக பரிந்து பேசும் அன்பு தாயே, கன்னி தாயே, உமது அன்பு பிள்ளைகளாகிய எங்களுக்காக பரிந்து பேசி மன ஆறுதலையும் பலத்தையும் பெற்றுத்தர வேண்டுமாய் உம்மை நோக்கி மன்றாடுகிறோம் அன்னையே. அருள் நிறைந்த மரியே வாழ்க, கர்த்தருடனே பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவள் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. அஜிஷ்ட மரியே, சர்வேசனுடைய மாதாவே, பாவிகளா இருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக் கொள்ளும். ஆமேன். பிதாவுக்கும் சுதனுக்கும் பரிசுத்த ஆவிக்கும் மகிமை உண்டாவதாக. ஆதியில் இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமேன். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக, உம் ஆன்மாவோடும் இருப்பாராக. எல்லாம் வல்ல இறைவன் பிதா சுதன் பரிசுத்த ஆவி உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.